அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் கோவில்களில் பரணி தீபம் ஏற்றுவது போல வீடுகளிலும் ஏற்ற வேண்டும். இது போல ஏற்றுவதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரு கார்த்திகை தீப திருவிழா பதிமூணாம் தேதி கொண்டாடப்படுது. இந்த நாளில் வீடு முழுவதுமே விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விழாவை ஒட்டி கோவில்களின் விளக்கானது ஏற்றப்படும். அந்த வகையில் கார்த்திகை தீபம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு முக்கியமானது. இந்த விழாவை ஒட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றம் நடந்தது. தினம்தோறும் தேரோட்டம் நடைபெற்று வந்தது. தேரடி வீதியில உலா வரும் திருத்தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இழுப்பாங்க. இந்த நிலையில அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மலை உச்சியில மகாதீபம் ஏற்றப்படும். அதற்கு முன்னதாக அதிகாலையில பரணி தீபம் ஏற்றப்படும். அதே போல பிற கோவில்களுமே மகாதீபம் ஏற்றுவதற்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்படும். இந்த நடைமுறையை நம் வீட்டிலும் பின்பற்றலாம். பரணி தீபத்தை வீட்டில் ஏற்றுவதால் என்னென்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே மாலை வேளைகளில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்ற வேண்டும். மொத்தம் மூன்று நாட்கள் விளக்கேற்றும் நடைமுறை உள்ளது. அதாவது கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் மகா தீபம், அதற்கு அடுத்த நாள் பஞ்சாத்திர தீபம். இதில் பரணி தீபம் யமதர்மனுக்காகவும், மகா தீபம் சிவனுக்காகவும், பஞ்சாத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுது. அந்த வகையில் வீடுகளில் பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஏற்ற நாள் என்ற சந்தேகம் வரும். இது யமதர்மனுக்கு இந்த தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும் என்பதை பார்க்கலாம்.
நசிகேதன் என்பவரின்.
அதாவது தந்தை யாகம் செஞ்சிருக்காரு. அந்த யாகத்தின் போது தேவர்களும் அவர்கள் விரும்பிய பொருளை தானமாக கொடுத்திருக்காங்க. இதனால குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் போய், எதற்காக தேவர்களுக்கு கேட்பதையெல்லாம் கொடுக்கிறீர்கள்? இப்படியெல்லாம் நீங்கள் தானம் செய்வதால கடைசியில ஒன்றுமே மிஞ்சாது. எல்லா பொருட்களுமே தீர்ந்த பிறகு உங்களிடம் கொடுக்க எதுவும் இல்லாத போது யாராவது என்னை தானமாக கேட்டால் கூட கொடுத்து விடுவீர்கள் போல என மிகவும் கோபமாக பேசியிருக்கான். அப்போது அவனுடைய தந்தை, ஆமாம், உன்னையும் தானமாக கொடுக்க போகிறேன். அப்போது அவன், என்னை யாருப்பா தானமாக கொடுக்க போகிறீர்கள் என கேட்க, அதற்கு தந்தையோ, யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்க போகிறேன் என கூறி கொடுத்தும் விட்டாராம். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனே யமலோகத்திற்கு நசிகேதன் சென்றான். அங்கு மனிதர்கள் படும் துன்பத்தை கண்டு பயம் கொண்டான். இது குறித்து யமனிடமே பல விதமான கேள்விகளை கேட்டிருக்காரு.
அதில் மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்களை அடைகிறாங்க, இங்கு வந்தாலும் துன்பமாக தான் என கேட்கிறோம். அதற்கு யமதர்மன் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனை தான் இது என சொல்ல, துன்பங்கள்ல இருந்து விடுபட என்ன தீர்வு என நசிகேதன் கேட்டிருக்காரு. மனிதர்கள் தங்களை அறியாமல் செய்யும் பாவங்களை தீர பரணி தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்றிருக்காரு யமன். மார்கழி மாதம் தேவர்கள் உலகிற்கு விடியற்காலையாக இருக்கும். இதனால அவர்கள் கார்த்திகை மாதம் இருள் மாதமாகும். அதே சமயத்துல வீடுகளில் விளக்கேற்றினால் தேவர்களின் அருள் கிடைக்கும். அதில் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இது காலை எட்டு இருபது மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலை ஆறு ஐம்பது மணி வரை பரணி தீபம் என்பதால் யமனுக்கு பிடித்த பரணி நட்சத்திரத்துல தீபம் ஏற்ற வேணும். குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகளை ஏற்ற வேணும். ஒரு தாம்பூலத்துல கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்க்கும்படி நெய் ஊற்றி தீபத்தை ஏற்ற வேணும். கோவில்களில் மட்டுமல்லாது வீடுகளிலுமே திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்ற வேணும். இதற்கு என்ன காரணம்? பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது? வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை அப்படிங்கிறத தெரிந்து ஏற்றுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதமே தீபத்திற்குரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வழிபட்டு வழக்கம் சிலரிடம் உள்ளது. ஆனால் பெரும்பாலானவர்கள் திரு கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வராங்க. உண்மையில திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், கார்த்திகை தீபம் அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சாத்திர தீபம் என மூன்று தீபங்கள் இருக்கு. இப்படி நம்ம முறையாக விரதம் இருந்து பரணி தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உலக புகழ்பெற்ற கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. இந்த கோவிலில் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி அண்ணாமலையார் மலை மேல் மகா தீபம் ஏற்றப்பட உள்ள நிலையில பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை மகா தீபத்தை ஒட்டி வழிகாட்டும் நடைமுறைகள் வெளியிடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை கார்த்திகை மகாதீபம் முன்னிட்டு பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை போக்குவரத்து நெரிசல் எதுவும் இன்றி பக்தர்கள் வந்து கிரிவல செல்ல ஏதுவாக இருபத்தி ஐந்து தற்காலிக பேருந்து நிலையங்கள் மற்றும் நூற்றி பதினாறு கார் பார்க்கிங் வசதிகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்குதல், ஆசீர்வதித்தல் என போர்வையில் ஏமாற்றியும் மிரட்டியும் பக்தர்களிடையே பணம் வசூலிப்பது குற்றமாகும். அக்குற்ற செயல்களை கண்காணிக்க கிரிவல பாதையில் பிரத்யேகமாக காவல் அதிர்வு படை அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நிலையில பக்தர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை இருந்து தாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்தவும் கிரிவல பாதையில் அறிவுறுத்தப்படுகின்ற நிறுவப்பட்டுள்ள தற்காலிக கழிப்பிட வசதிகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
திருவண்ணாமலை கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ணாமலையாரை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது. திருவண்ணாமலை கோவில் கிரிவலம் செல்வது மிகவும் புண்ணியமான ஒன்று. பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் மேற்கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. காசியில் இருந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலம். அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் அருண சக்தி பீடமாக அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள், ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், இதனடியில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக அமைஞ்சிருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரு குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காங்க. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கு அண்ணாமலை. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாகவும் பொய்யுரைச்சிருக்காங்க. இதை அறிந்து கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபத்தையும் விட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் எனவும் கூறியிருக்காங்க. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.